அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு உங்கள் கால் விரல் பற்றி சாஸ்திரங்கள் சொல்கிற சில பலன்களை பற்றி பார்க்கலாம். உங்கள் கால் சதுர வடிவில் எல்லா விரலும் ஒரே அளவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்க்கலாமா? நீங்கள் யதார்த்தமும் நண்பகத்தன்மையும் நிறைந்தவர்களாக இருப்பீங்க. நேர்மையும் திறமைகளையும் சரியாக பயன்படுத்தப்படும் ஒரு கடுமையான உழைப்பாளி நீங்கள். எல்லார் கூடயும் சகஜமாக பழகுவர்களாக இருப்பீங்க. ரோமன் பாதம். ரோமன் பாதம் உங்கள் காலின் முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது விரல்கள் ஒரே உயரத்திலும் நான்காவது மற்றும் ஐந்தாவது விரல்கள் இறங்கு முகத்திலும் இருந்தால் இதனைத்தான் ரோமன் பாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரோமன் பாதம் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அன்பு உள்ளம் கொண்ட நீங்கள் அடுத்தவர்களோடு எளிதாக பழகக்கூடியவர். புதிய மனிதர்களை சந்திக்கவும் அவர்களோடு உறவு முறை வைத்து கொள்ளவும் ஒருபோதும் தயங்க மாட்டீங்க. உங்களின் நெட்வொர்க் மிகப்பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எகிப்திய பாதம். உங்கள் பெருவிரல் நீளமாகவும் அதனை தொடர்ந்து உள்ள விரல்கள் 45 டிகிரி இறங்கு கோணத்திலும் இருந்தால் அதற்கு எகிப்திய பாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த எகிப்திய பாதம் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சுயமாக யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எகிப்திய பாதம் கொண்டவங்க கிட்ட பிடிவாத குணம் அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்கள அவங்க வழிக்கு கொண்டு வர்றதுல ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க. நட்புகளை பேணி காப்பதில் ரொம்ப திறமையானவர்களாக இருப்பாங்க. கிரேக்க பாதம். உங்கள் பெருவிரலை விட இரண்டாம் விரல் நீளமாக இருக்குது அப்படின்னா அதுதான் கிரேக்க பாதம் அப்படின்னு சொல்கிறோம். இதை நெருப்பு பாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நிறையா பேருக்கு இருக்குங்க. இவங்களுடைய குண அதிசயங்கள் எப்படின்னா படைப்பாற்றலும் உணர்ச்சி மிக்கவர்களாகவும் நீங்கள் உள்ளுணர்வோடு இருப்பவராகவும் இருப்பாங்க. சாகச குணம் உங்களிடம் இயல்பிலே இருக்கும். புதிய சவால்களை ஆர்வத்தோடு எதிர்கொள்வீர்கள். பல வித்தியாசமான வழிகளில் உங்களை வெளிப்படுத்தி கொள்ள முயல்வீர்கள். அதிலும் வெற்றியும் பெறுவீர்கள். இந்த மாதிரி தான் நம்ம பாத குணாதிசயங்களை தெரிந்தோம். மற்ற பதிவுகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி.